முடியாது பக்தியால தான் இவங்களுக்கு பதவி புகழு எல்லாம் கிடைச்சிருக்குது பக்தி இருக்கணும் பணிவு இருக்கணும் பயம் இருக்கணும் பணிவு இருக்கணும் துணிவும் இருக்கணுங்க அதனால நல்ல ஒரு உயர்ந்த பெருந்தகையாளர் சஞ்சு சஞ்சுத்ரா சஞ்சுத்ரா அவர்கள் இங்கே வருகை தந்து இங்கே அடியார்களுக்காக ஐயாயிரத்தி ஒரு ரூபாய் என்பதற்காக மாறி வழங்கியிருக்கிறார்கள் எடுங்க செல்ஃபி அவங்க நேரம் ஆகுது அன்புமணி உனக்கு எப்படி தெரியும் அன்புமணி அந்த அன்புமணியா எப்பாடியோ எனக்கு இப்ப சாமி வந்துடும் நான் எங்கேயோ ஒரு மொழியை எரிவாலை செய்யற அன்புமணி நினச்சுக்கிட்டே மாதிரி

எங்கள் ஒரு ஐம்பதாயிரம் பேர் இருக்கிறாங்க எங்கள் சர்க்கிளில் எங்கள் குரூப்பில் எல்லாருமே அவருக்கு தாங்க எங்களுடைய ஓட்டு பாட்டாளிக்கு நாட்டுல பஞ்சமே இல்லை எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சி தலைவருமான தத்துவத்தின் தலைமகனான இந்த உலகத்திற்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ராமதாஸ் ஐயா என்னைக்கு என்று இளைஞர் அவர் என்றும் பதினாறு மாபெரும் மருத்துவர் ஐயா அவர்கள் தயவுசுந்து மன்னிச்சிருக்கேன் நாங்க உங்களுக்கு தெரியாம அன்புமணி ஐயா அவர்களுடைய மகள் நம்முடைய ராமதாஸ் ஐயாவுடைய பேர்த்தி நல்ல உயர்த்த உள்ளம் அவங்க தாய் தான் கொடுத்து அனுப்பு உங்க தாயுடைய பாதத்தை வணக்கிறேன் உங்க அப்பாவுடைய பாதத்தை வணக்கிறேன் அவங்களெல்லாம் நான் எந்த ஜென்மத்தில் பார்க்க முடியும் கிட்ட நெருங்க முடியுமா இவங்களா எல்லாம் அப்படிப்பட்ட அன்புதைவம் வருகிறந்து அடியனுக்கு அன்பளிப்பு கொடுத்தது உங்க ஆசீர்வாதம் எனக்கு பண்ணு நீங்க வேற ஏமா இல்லம்மா உண்மையாவே நீங்களாம் ஒரு பெரிய இடத்து குழந்தைங்களாக இருந்தாலும் எவ்வளோ பணிவா இருக்கிறீங்க என்ன தவம் செய்து ஒரு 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 மனிதன் வாழ்கிறான் என்றால் ஒரு சில ஒரு ஒரு நாலு வீட்டுக்கு தெரிகிற மாதிரி வாழணும் இல்ல நாலு மாவட்டத்துக்கு தெரிகிற மாதிரி வாழணும் நாலு கிராமத்துக்கு உலகம் உலகத்துக்கெல்லாம் தெரியுங்கள் ஐயாவுடைய புகழ் ராமதாஸ் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாபெரும் மேதை மாபெரும் பேச்சாளர் இன்றைக்கும் வணங்க முடியவர் துரியோதனம் மட்டும் வணங்க முடியும் வேற மாதிரி நினைச்சு போறீங்க அவர் ஒரு சிறந்த ஒரு படைப்பாளி ஒரு போராளி அப்படிப்பட்ட நம்முடைய ராமதாஸ் ஐயா அவர்களுக்கும் அன்புமணி அவருடைய மகளார் அன்புமணி அவரை எல்லாரிடத்திலே அன்பு தான் மணிக்கு இடம் கொடுக்க மாட்டார் அன்புக்கு மட்டும்தான் இடம் கைத்தட்டுங்க எல்லாரும் அப்படிப்பட்ட அன்பு அதை அவர் பேரை சொன்னாலே வரும் நமக்கு எல்லாம் தெம்பு அவரை நம்பி நாமெல்லாம் ஓட்டு போட்ட இந்த நாடே வல்லரசு நாடாக மாறும் மாற்றி காண்பிப்பார் வருங்காலத்தினுடைய மண்ணி குல சிகாமணி மாபெரும் சத்திரிய வீரர் ஜாதி பார்க்க மாட்டாருங்க ஆனா அவரு எல்லாரும் சமத்துவமாக வாழ வேண்டும் யாரா இருந்தாலும் வீரிட்டு பேசக்கூடிய ஒரு உயர்ந்த உள்ளம் படைத்து எங்கள் குல நாயகன் தலைவன் வாழ்க அன்புமணி ஐயா அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்கள் வாழ்க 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 ஒரு ஆண்டு வாழ்க ஒரு ஆண்டு வாழ்க நீ நல்லா தீர்க்காயசா இருக்கணும் இப்படி ஒரு போட்டா இடம்பா ஏன்பா என்னப்பா அதுக்குள்ள செல்லுலாம் வச்சிருங்க இதெல்லாம் எனக்கு எப்பன்னா கிடைக்குமாப்பா அந்த ஐயோ நீ அன்புமணி அவன் மோலா நீ என்ன பண்ண என் உள்ளமெல்லாம் துடிக்குதே நான் யாரோ ஒரு புள்ள நினைச்சிருந்தேன் உன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷம் ரொம்ப நன்றி தாய் போயிட்டு வர நல்ல தீர்க்காய்சா இருங்க என்னையும் எங்கடா பார்த்தா கூட எனக்கா வேண்டிக்கிங்க என் நிகழ்ச்சி என்ன எங்கடா வீட்டுல ஒரு ப்ரோக்ராம் என்னையும் கூடுங்க நல்லா வந்து பண்ணி கொடுங்க ரொம்ப சந்தோஷம் தீர்க்காய்சா இருக்கணுமா தீர்க்காய்சா இருக்கணும் நல்ல பதவி புகழ் தேர்வோடு சீரோடும் வாழ்ந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் கைத்தட்டு நான் அவங்க இறங்கி வந்து கொடுத்துட்டு போனோம் 走，不要不要，玩多了，多什么？